வாங்க. நமஸ்தே, நம்ம குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? Welcome back to Vignesh vlogs. இப்போ நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். காய்கறி மார்க்கெட்டு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பாருங்களேன். அப்படியே இங்கிட்டே இருக்கு.
ம்.
காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அக்கா கடைக்கு தான் பூண்டு வாங்க வந்திருக்கோம். அக்கா கிட்ட பூண்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் கேட்போம், சரிங்களா? அக்கா கிட்ட தான் பூண்டு வாங்க வந்திருக்கோம். அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கக்கா. இங்கே பார்த்து சொல்லுங்க, கேமரா பார்த்து சொல்லுங்கக்கா. கேமரா பார்த்து சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
இந்த தமிழர்.
அக்கா பேர் தமிழரசி. எத்தனை வருஷம் அக்கா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது 25 வருஷம்.
25 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை அம்மா அப்பா இது பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஆமாப்பா.
நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சொந்த தோட்டம் வச்சிருக்கீங்களா?
என்ன
சொந்தமாக பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை வெளியே வந்து வாங்கி ஓ, கடையில் வாங்கி பண்ணிட்டு இருக்கீங்களா?
வாங்கி கடையில வாங்கி தான்.
பரவாயில்லைங்களா? வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குது?
எல்லாமே ஏதோ ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது.
சரி சரிக்கா. இங்கே பக்கத்தில் வாங்கி அப்படியே மாற்றி விட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரி சரிக்கா. வீடு எங்கே இருக்கீங்க?
இல்லையா வீடு பாறை.
பாரப்பட்டுலேருந்து வந்துடுறீங்களா? சரிக்கா சரிக்கா. பூண்டுலாம் எப்படி, என்ன ரகம் இதெல்லாம்? பூண்டு என்ன எப்படி ரகம் பிரிப்பீங்க?
அப்படியே வாங்கி
இல்லை இல்லை, இது எல்லாமே ஒரே பூண்டு தானா? அந்த அது வேற பூண்டா? இது வேற?
வேற இது வேற.
இது என்ன பூண்டு?
அது மேல
மேட்டுப்பாளையம் பூண்டு. இது எதுக்கு யூஸ் பண்ற பூண்டுக்கா? அது
எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அந்த பூண்டு?
அது இந்த ரசத்துக்கு தான் விற்பாங்க.
ஓ சரி சரிக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ற பூண்டு. இது பார்த்துக்கோங்க, சின்ன பல்லு உள்ள பூண்டு.
சின்ன பழம்.
இது ரசத்துக்கு யூஸ் பண்றது. கொஞ்சம் கேமரா கொஞ்சம் பேக் பண்ணுங்க. இது ரச பூண்டு ஃப்ரெண்டு. இது வந்து நம்ம கிரேவி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பூண்டு பார்த்தீங்கன்னா
பெரிய
பெரிய பூண்டு, நல்லா காய வச்சிருக்காங்க. நல்லா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. பாருங்க, இதுதான் ஃபேஸ் கவர் பண்ணு. இந்த பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களாம் என்னக்கா படிக்கிறாங்க? பசங்களாம் என்ன படிச்சுட்டு இருக்காங்க? பசங்க வேலைக்கு போறாங்களா படிக்கிறாங்களா?
முடிஞ்சு நான் அம்மா வீட்டோட இருக்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி சரி. பூண்டு வாங்க வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அக்காக்கு ஆப்போசிட்ல ஒரு கடையை போட்டு உட்காந்துடலாம். என்னக்கா, ஒரு கடையை போட்டு உட்காந்துடலாங்களா?
இதெல்லாம் உரிச்சியா வச்சிருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்சி வச்சிருக்காங்க அக்கா, பாருங்க.
விலைலாம் எவ்வளோ?
ரேட்ல எப்படிக்கா? ரேட்ல எப்படி கிலோ? 200 ரூபாய் ரேட்டு.
தாத்தா.
200
200 ஃப்ரெண்ட்ஸ். இது 200 ரூபாய் அது கிலோ. இது வந்து 160, இது 160 ரூபாய்.
ஒரு கிலோ
இது 160 ரூபாய். இதெல்லாக்கா நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணுற பூண்டுங்களா? இது ஃபுல்லாக ரசத்துக்கு யூஸ் பண்ணுறது, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது.
பிரியாணி போட்டு
இது நம்ம நார்மலாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. அந்த கவரில் கட்டி வச்சிருக்கிறதுக்கா?
எல்லாம் இதுல இருந்து தான் உடச்சு உடச்சு.
அப்படிங்களா? சரிக்கா சரிங்கக்கா.
ம்.
வாங்கிக்கோங்க.
இது எவ்வளோ? அது எவ்வளோ?
இது 200. இது என்ன ரேட் சொன்னீங்க? இது 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
200.
நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு யூஸ் பண்ணுறது, கிரேவிக்கு யூஸ் பண்ணுறது பூண்டு. சரிங்களா? ஆ, இது வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணுறது பார்த்துக்கோங்க.
ம்.
பூண்டு எங்கேருந்து வருதுக்கா? பூண்டு எங்கேருந்து கொண்டு வராங்க? எங்க? இது ஃபுல்லாக வடுகப்பட்டி பூண்டு ஃப்ரெண்ட்ஸ். வடுகப்பட்டிலேருந்து வர்றது எல்லாமே காஞ்ச பூண்டு.
ம்.
வடுகப்பட்டி நம்ம தேனி டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, அந்த தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருது இந்த பூண்டெல்லாம். நல்லா இருக்கும், வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அக்கா பேருக்கா? அக்கா பேரு?
எத்தனை வாட்டரா கேட்பேன்?
தமிழரசு.
அக்கா இந்த எடுத்துக்கோங்க.
பேசுனதே பேசாச்சு. கண்ணு முடிஞ்சா கிளம்பிரு.
ஜி உங்க வாய்ஸ் அளவுக்கும் பார்த்துக்கோங்க.
நீ எடிட் பண்ணிக்க, எடிட் பண்ணிக்க.
சரி சரி. ஓகேக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
தெரியாது.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா அப்படியே சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
சரி, வேணாம் தெரியாது.
சரி.
சரிக்கா, சரி ஓகேக்கா. ஜி கட் பண்ணிக்கோங்க.